எல்லா வீட்லேயும் ஒரு பூஜா வந்து ஹைலைட்டாக கொடுப்போம். அந்த ஹைலைட்டாக காமிக்க வேண்டிய ஒரு பூஜா ரூம் செப்பரேட்டாக பிளான் பண்ணுவோம். இல்லை ஹாலில் வந்து அட்டாச் பண்ணி ஒரு பூஜா ரூம் வந்து பூஜா ரூம் மாதிரி நம்ம வந்து பில்ட் பண்ணுவோம். அந்த மாதிரி தான் இவங்க கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே ஒரு பூஜா ரூம் பில்ட் பண்ணியிருக்காங்க. எனக்கு பூஜா ரூம் டோர்ஸ் இப்படி தான் வேணும்னு சொல்லி பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த டோர்ஸாக இருக்கட்டும், ஹேண்டிலோ, நாப்ஸோ, எனி திங். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பூஜா ரூம் என்டையர் உள் உள்ளே போகும்போது ஃப்ளோர் டைலும் பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி டைல்ஸு இந்த மாதிரி உள்ள ஒரு அட்மாஸ் அட்மாஸ்பியர் உள்ளே கொண்டு போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும், ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். மோஸ்ட்டாக பூஜா ரூம் உள்ள சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஒயிட்டில் இருக்கும். இது எப்படி மெயின்டைன் பண்ணதில்லை, இல்லை அது ஒரு மே நம்ம எந்தளவுக்கு பிரைட்னஸாக இருக்கும்போது, எந்தளவுக்கு ஒயிட்டாக இருக்கும்போது நம்மளால் க்ளீன் பண்ண முடியும். கொஞ்சம் டார்க் கலர் கொடுத்தீங்கன்னா அப்புறம் பார்த்துக்கலாம், நம்ம கேர்லெஸ் தான், அது கண்டிப்பாக டேட்டியாக சான்ஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து மேக்ஸிமம் ஒரு லைட் கலர் கொண்டு போனீங்கன்னா அந்த பூஜா ரூம் ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்கும். அதுக்கு தகுந்த செட்டப் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நம்ம லட்சுமிக்கல் கொடுத்துருக்காங்க. கீழே மட்டும் நம்ம வந்து ஃப்ரேம் செட்டர்ஸ் கொடுத்து நம்ம செல்ஃப் கொடுத்துருக்கோம். ஒரு ட்ரே, ஒரு டோர்ஸ் கொடுத்துருக்கோம். கீழேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு செல்ஃப் வச்சு டோர்ஸ் கொடுத்துருக்கோம். இந்த வால் இந்த வால் டைலும் பார்த்தீங்கன்னா அந்த ஒன் பை ஒன் இல்லை டூ பை டூ அந்த மாதிரி போடும்போது பார்த்தீங்கன்னா இந்த வால் வந்து ரொம்பவே ஷார்ட்டாக இருக்க மாதிரி தெரியும். மேக்ஸிமம் அப்படி போக வேண்டாம். இந்த மாதிரி பர்டிகுலர் பூஜா ரூம் சின்னதாக இருந்தாவே நீங்கள் டூ பை ஃபோர் உள்ள டைல் சூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் லார்ஜ் சைஸாக தெரியும் உங்கள் பூஜா ரூமு. தென் மெயின் திங் பார்த்தீங்கன்னா பூஜா ரூமில் வந்து இந்த இந்த ஃபோர் பை டூ டைலில் வந்து சில இடத்துல வந்து இந்த ஃபோர் ஃபீட் கொடுத்துருவாங்க. இங்கே டூ ஃபீட் ஜாயிண்ட் கொடுப்பாங்க, இல்லை one one and half feet joint கொடுப்பாங்க. இந்த ஜாயிண்ட் தெரியும் பாருங்கள். இந்த ஜாயிண்ட் தெரியாமல் இருக்க என்ன பண்ணுவோம்னா இந்த கோல்டன் ஸ்டெப் வரும். இந்த கோல்டன் ஸ்டெப்பை நம்ம இங்கே பாட்டம்லேருந்து டாப் வரையும் நம்ம ஒட்டிட்டோம்னா இதே ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டில் இங்கேருந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் ஃபீட்டில் ஃபிக்ஸ் பண்ணோம்னா அது ஒரு டிசைனாக தெரியும். ஸோ அதனால் வந்து இப்படி பார்க்குறோம், நம்ம பூஜா ரூம் டைல்லேருந்து டோர்லேருந்து இந்த ஸ்டோன் வரையும் கரெக்டாக மேட்ச் பண்ணி உள்ளே வர பூஜா ஃப்ரேம் எல்லாமே பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இந்த வால் டைல் ப்ளேஸ் பண்ணுறதும் கொஞ்சம் மிஸ்டேக் ஆகிடும். ஸோ அதை நம்ம சரி பண்ணுறதுக்கு சில நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. அந்த மாதிரி பேசிக்காக உள்ள ஸ்டெப்ஸு, கோல்டன் ஸ்டெப்ஸு இல்லை ரோஸ் கோல்டு இல்லை உட்டன் ஸ்டெப்ஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒட்டினீங்கன்னா அதுவும் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த ஜாயிண்ட் தெரியாமல் இருக்கிறதுக்கு அது பிளான் பண்ணிக்கோங்க.